வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். தீபத் திருநாள் என்பது கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படும் ஒரு விளக்கேற்ற திருநாள் ஆகும். இது தமிழ் கலாச்சாரத்தின் பழமையான திருவிழாக்களில் ஒன்று. சிவன் பிரம்மன் மற்றும் விஷ்ணு இருவருக்கும் அக்கினி வடிவமாக காட்சியளித்த நாளை நினைவு கூறும் வகையில் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. இல்லங்களிலும் கோயில்களிலும் மண் அகல் விளக்குகள் ஏற்றி இந்த நாளை கொண்டாடுகின்றனர். கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாள் என்பது கிருத்திகை நட்சத்திரத்தின் மீது சந்திரன் வரும்போது கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். அப்படி பார்க்கும் பொழுது பௌர்ணமியும் கிருத்திகை நட்சத்திரமும் வரும் நாள் கார்த்திகை தீபம் ஆகும். கார்த்திகை தீபத்தின் முதல் நாள் ஏற்றப்படும் தீபம் பரணி தீபம் ஆகும். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபம் கார்த்திகை விளக்கீட்டின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாகும். வீடுகளிலும் கோயில்களிலும் மண் அகல் விளக்குகளில் பஞ்சு திரி போட்டு பசுனை அல்லது நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி இந்த நாளை மிகவும் பக்தி பரவசமாக கொண்டாடுவார்கள். இது கார்த்திகை விளக்கீடு, கார்த்திகை தீபம் மற்றும் சர்வாலய தீபம் என்றும் அழைக்கப்படுகின்றது. திருவண்ணாமலையில் இந்த திருவிழா பத்து நாள் திருவிழாவாக தீபம் ஏற்றி கொண்டாடப்பட்டு வருகின்றது. நன்றி, வணக்கம்.